Hi friends, Kumari Properties. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு பழமையான ஒரு பெரிய வீடு ப்ளஸ் இடம் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது நமக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிள்ளையார் கோயிலில் தாங்க நமக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ரோட்டு ஃப்ரண்டேஜோடு இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜுன்னா நம்ம Nagercoil to Colachel road, main road தாங்க. சூப்பரான ஒரு இடம் தான் சேல்ஸ் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கோடி அறுபது லட்ச ரூபா தாங்க மொத்தம் கேட்குறாங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா மொத்தம் நாற்பத்தாறு சென்ட்டு ப்ளஸ் வீடெல்லாம் இருக்குது. ஒரு அருமையான அரண்மனை போல் உள்ள பெரிய வீடு தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வீடும் இடமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு பெரிய கார் பார்க்கிங் போல் கட்டி போட்டிருக்காங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா பிளாட்டு போடுறவங்க பார்த்தா ரொம்ப பிடிக்கும் இந்த இடம்லாம். ரோடு ஃப்ரண்டேஜோடு இருக்குது. ஃப்ளாட் போடுறவங்க, வீடு வைக்கிறவங்க இந்த இடம் வந்து அருமையான ஒரு இடங்க. பஸ் வர தார் ரோடு வசதியிலே நமக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குது. அதுவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா பின்னால் இருக்க வீடு வந்துட்டு ரொம்ப பெரிய வீடுங்க. அப்படி ஒரு வீடு கிடையாது, அவ்வளோ பெரிய வீடு தான். ஒரு இருபத்தஞ்சி சென்ட் அளவுக்கு இந்த வீடு நமக்கு இருக்கும். சூப்பரான ஒரு வீடுங்க. Thank you.